ஊழலில் கர்நாடகா தான் முதலில் உள்ளது என்று அம்மாநில முதல்வரின் ஆலோசகர் தெரிவித்தது பரபரப்பை கிளப்பியுள்ளது. கர்நாடகாவில் முதல்வர் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய சித்தராமையாவின் பொருளாதார ஆலோசகர் பசவராஜ் ராயரெட்டி, ஊழலில் கர்நாடகா முதலிடத்தை பிடித்துள்ளது. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் ஊழல் பெருகி வருகிறது என்று கூறினார். மேலும் முதல்வர் சித்தராமையாவே கூறினாலும் இதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் என்று சூளுரைத்தார். கர்நாடகாவில் பாஜகவின் ஆட்சியில் ஊழல் நடந்ததாக கூறி ஆட்சியை பிடித்த காங்கிரஸ் மீது முதல்வரின் ஆலோசகர் குற்றம் சாட்டியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இதனை வைத்து விமர்சிக்க தொடங்கின. இந்நிலையில் இதற்கு மறுப்பு தெரிவித்து பேசிய சித்தராமையாவின் ஆலோசகர் பசவராஜ் ராயரெட்டி, கர்நாடகா ஊழலில் முதன்மை மாநிலமாக உள்ளது என்று சொல்லவில்லை, அவ்வாறு முத்திரை குத்தப்பட்டுள்ளது என்றுதான் சொன்னேன். பாஜக ஆட்சியில் நடைபெற்ற ஊழலால் தான் இந்த நிலை வந்தது. சித்தராமையா ஆட்சியில் ஊழல் நடந்ததாக சொல்லவில்லை. இருபது முப்பது ஆண்டுகளாகவே கர்நாடகாவில் ஊழல் நடைபெற்று வருகிறது என்று சமாளித்துள்ளார். முதலில் பேசியதற்கு முற்றிலும் மாறாக அவர் தெரிவித்திருப்பது கர்நாடக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.